வணக்கம் உறவுகளே. என்னென்னு சொன்னால் இந்த அண்ணாக்கும் ஒரு உதவி திட்டம் ஒன்று தேவை. இது வந்து அவற்றை இது ஒரு வடிவாக இருக்குது. அப்படி 2017ல இருந்து ஆளுக்கு இந்த வருத்தம் இருக்குது. ஹார்ட் வருத்தம். அவர் வந்து வேலையை போகிறதில்ல. அவள் அக்கா தான் வேலையை போகிறாவாம். அவள் வந்து வேலையை போகிறாவா என்ற குடும்ப இதில் நான் இருக்கிறேராம். மூன்று கொப்பீடா எங்கே எங்கே போகிறது கிளினிக்கு?
வவுனியா, யாழ்ப்பாணம், கண்டி.
வவுனியா, யாழ்ப்பாணம், கண்டி. நீங்கள் மாஞ்சோலை இது போகிற மூன்று கிளினிக் கொப்பி இருக்குது.
மாஞ்சோலை. மாஞ்சோலை.
இது மாஞ்சோலை இல்லையே?
இது மாஞ்சோலை, இது கண்டி.
ஆ ஆ சரி, நான் அப்படி எதுவும் இது கேட்டால் நான் இதெல்லாம் அனுப்பி விட்றேன். சரி, என்னன்னு சொன்னால் இவருக்கும் வந்து கட்டாயம் வந்து இந்த போக்குவரத்து பிரச்சனை ஒன்று தான் இவருக்கும் கொஞ்சம் இதாக இருக்குதாம். கதைங்க நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்ன என்ன இதன்றீங்கன்றத சொல்லுங்க.
என்ன போக்குவரத்து பிரச்சனை? போய் போக்குவரத்து பிரச்சனை என்னென்றால் இப்போ காசுகள் பிரச்சனை, பிள்ளைகள்கிட்ட படிப்பு செலவுகள்.
கொஞ்சம் கிட்ட இது பண்ணி இப்படி அவரை.
அப்போ ஒரு ஆள் உழைச்சி வீட்டுக்காரர் தான் இப்போ கிளீனிங் வேலைக்கு தான் போகிறோம் கொமர்ஷியல் பேங்க்கு. இப்போ நான் போயிட்டான் ரெண்டும் பொம்பளை பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகளை காட்டணுமே.
இல்லை இல்லை, அது சின்ன பிள்ளைகள் நான் எடுக்கிறேன் இல்லை, பொம்பளை பிள்ளைகளை எடுக்கிறேன்.
இல்லை. ஆ ஆ
வேறு ஒரு
அதான் உங்களால் இயன்றது உதவி செய்ய. நான் ஹாஸ்பிட்டல் செலவு இருந்தாலும் பார்த்தால் போக்குவரத்து
அதுதான் அதுதான் அதான் ஒரு மனுஷரை பார்க்கக்குள்ள கொஞ்சம் நானும் வந்தோடனே என்ன நல்லா தான் நினைக்கிறார் என்னாண்டு உண்மையாக நான் அப்படி தான் யோசிச்சேன்.
பார்க்க விளங்க
நான் அவர்கிட்ட கிளினிக் காப்பி எழுதால் பார்த்தா அவருக்கு இந்த கழுத்து வந்து வீங்கிட்டுது. அங்கே காட்டுருக்கா?
டயர் ஆப்ஷன் இருக்குது.
இது இருக்குது. இந்த கழுத்து வந்து வீங்கிட்டு ஆளுக்கு வந்து இப்போ என்ன இது வால்வு ரெண்டு இது மாற்றணும்னு சொன்னாங்க.
வேல்வு ரெண்டு வேல்வும் மாற்றணும்னு சொன்னாங்க. முதல் கேட்டதில் 32 லட்சம்.
32 லட்சம். அது உண்மையை நான் சொல்கிறேன், அவ்வளோத்துக்கு ஒரு தரம் உதவி திட்டம் எனக்கும் இவ்வளோ காலத்து ஒன்றும் சரி.
அது அது
நான் உங்களுக்கு போக்குவரத்து சில எதுவும் கிடைச்சா நான் அதுகளை அரேஞ்ச் பண்ணி தரேன்.
அதான் இல்லை, அதான் யாழ்ப்பாணம் போய்
சத்தியமாக சொல்கிறேன். நான் ஒரு 15 வீடியோக்கு மேலே போட்டேன். ஒரு தரம் இந்த குடும்பத்துக்கு கொண்டே இந்த உதவியை கூடாண்டு ஒரு தரம் தெரியல. அப்படி எதுவும் தந்தால் நான் கொண்டே சேர்ப்பேன். நானும் ஒரு இதான ஆள் தான், எனக்கும் நிறைய சனத்தின் இதாக தெரியும். அப்படி கிடைக்கல எனக்கு அதுவும் ஒரு கவலை ஒன்று இருக்கிறது. என்னடாப்பா உண்மையை சொல்லி கேட்டால் கூட, உண்மையை சொல்லி போட்டால் கூட ஒரு இது வரையில்லை. அது
ஒரு சிலர் செய்கிறதால அந்த எல்லாரும் மற்றாக்களும் பாதிக்கப்படும்.
செய்கிற வேலைகளால் அது எனக்கு விளங்குது. அது நிறைய பேரை பாதிக்குது.
அதுதான்
அது நான் இப்போ நான் வந்து வெளி உலகத்துக்கு காட்டுறேன், கஷ்டப்படுற ஆட்களை எல்லாம் காட்டியிருக்கிறேன். நீங்கள் இவருக்கு வந்து காட் பேல்பு பேல்பு ரெண்டு பேல்பும் இது இருக்குது.
வேல்வு ரெண்டு வேல்வு
அவருக்கு வந்து அவருக்கு மாத்திர அளவுக்கு வந்து எனக்கு உதவி திட்டம் எதுவும் வந்ததில்லை.
சுருக்கம் மாற்றணும்.
வெறுமோன்னு தெரியாது, அதையும் சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு எதிர்பார்க்க இல்லாது.
இதுவும் இல்லை, எதிர்பார்க்க இயலாது. இவருக்கும் வந்து கிளினிக்குகளுக்கு போய் வர ஒரு மாதத்துல எத்தனை நேரம் போறீங்கன்னு?
இனி ரெண்டு தரம் போகணும், 3 கிழமைக்கு ஒருக்கா வரும், சில நேரம் 15 நாளைக்கு ஒருக்கா வரும்.
எங்கே போகிற நீ?
இங்கே வாங்க மாஞ்சோலை போயிட்டு இப்போ யாழ்ப்பாணம் முந்த நாள் யாழ்ப்பாணம் வர சொல்லியாச்சு.
யாழ்ப்பாணமா? ம்
இப்போ யாழ்ப்பாணம் போகிறா பாருங்க.
கிளினிக்கா? இவருக்கு வந்து இப்போ
சில நேரம் நிற்க சொன்னால் என் கையில் காசு வேணும், இல்லாட்ட யாரும் ஒரு ஆள் பக்கத்தில் வேணும், மற்ற எனக்கென்று சொல்லி இங்கே ஒருவரும் வந்து நிற்கக்கூடிய மாதிரி ஒருவரும் இல்லை.
வேணும் வேணும். ஆ
தெரியும்.
சரி சரி, அவரும் ஒரு ஆதங்கத்தில் அந்த ஒரு இதை வெளிப்படுத்துகிறார். மறுநாள் இவற்றை ஃபுல் தகவல் ஒன்றும் எடுக்கல. இது போராளி இதுகளை இருந்தாங்க. முன்னாள் போராளி. மெயினாக சொல்கிறேன், ஆள் ஒரு போராளி. நான் நிறைய பேரை கண்டு கண்டு போராளிகள் மாவீர குடும்பத்தை தான் கொண்டே கொண்டே சேர்க்கிறேன். உதவி தாரவுக்கு நீங்கள்லாம் யோசிக்கிறீர்கள். கட்டாயம் நான் உதவி கேட்டு போடுற வீடியோவுக்கு யாராச்சும் உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க. நான் வந்து சும்மா எடுத்து போடல. நீங்கள் அப்படி யாரும் உதவி கேட்குற உதவி இதான்னு சொன்னால் இவற்றை பேங்க் இது தருவேன் நேரடியாக, இவற்றை நம்பரும் நேரடியாக நான் தருவேன். அடுத்த வந்து இவற்றை ஹாஸ்பிட்டல் இதுகள் டாக்குமெண்ட்ஸ்களும் நான் நேராக தருவேன். நான் இதால் எனக்கு ஒரு இதுவும் பெற போகிறதில்லை. நானும் ஒரு நாள் 2 நாள் இதுக்காக மினைக்கட்டு வந்து எடுத்து போடுறேன், அவ்வளவுதான் என்ற இது. பார்த்தா யாராச்சும் உதவி செய்யுங்க. நன்றி.